Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா தக்காளி சாப்பாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ நான் கடுகு போட்டுக்கிறேன். ஆயில் காஞ்சதும் பாருங்கள், கடுகு நல்லா வெடிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 பட்டை, 4 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு அதையும் போட்டுக்கிறேன். பொரியட்டும். எல்லாம் சூப்பராக வெடிச்சிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க வரமிளகாய் போட்டுக்கிறேன். வரமிளகாய் ஒரு 7 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நான் 2 டம்ளர் ரைஸ் அளவு சொல்லிட்டு இருக்கேங்க. இப்போ இது கூடவே சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அதனால் நான் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இது வதங்கட்டுங்க. ஒரு 3 பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். ஸ்மெல்லுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், அஞ்சலி பெட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நான் தக்காளி போட்டுக்கிறேங்க. நான் வந்து சின்ன பழமாக ஒரு 10 பழம் எடுத்துருக்கேன். பொடியாக கட் பண்ணியிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டுங்க. தக்காளி கம்மி ரேட்டாக விற்கும் போது நல்லா செஞ்சுக்கலாங்க. நிறையா போட்டு கூட தப்பு இல்லை, டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டுங்க. இது நல்லா வதங்கிட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், எடுத்து வச்சுருக்க ரைஸை போட்டுக்கிறேன். ரைஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு டம்ளருக்கு நான் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றுவேங்க. இதுலேயே ஆல்ரெடி ஒரு டம்ளர் அளவு தண்ணி இருக்குது. அதனால் நான் வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. காரம் எனக்கு கொஞ்சம் பத்தலைங்க, நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு பத்தலைங்க, சாரி, காரம் பத்தலைன்ட்டு மாற்றி. நல்லா தளபல தளபலம் கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நமக்கு அரிசி ஒரு முக்கால் பதம் வேகிற அளவுக்கு இதிலே விட்டுறணும். இப்போ நான் குக்கர் மூடி போட்டுக்கிறேன். மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி அரிசி வந்து முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். சூப்பரான தக்காளி சாப்பாடு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில் இறங்கிருச்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு, பார்க்கவே எப்படி இருக்குன்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு சூப்பரான ஒரு தக்காளி சாப்பாடு ரெடிங்க. நல்லா ஜூஸியாக இருக்குங்க இந்த ரைஸு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி.
இதாங்க சூப்பரான ஒரு தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபேஸ்புக் பேஜையும் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.